ஏன் வந்து சாதிவாரி கணக்கெடுப்பை எடுப்பதற்கு சீமான் அவர்கள் தலைமையிலே ஒரு கூட்டம் பூட்டினால் என்ன பிரச்சனை நாம் தமிழர் மட்டும் கேட்டா பிரச்சனை இல்ல மூர்த்தி பரேர்பரை சார்பா எங்களை வந்து கணக்கெடுங்க சொன்னா பிரச்சனை இல்ல அண்ணன் திருமாரஞ்சி அவரு சமூகத்தின் சார்பா கேட்டா பரவாயில்ல ஆர்முகம் இன்னைக்கு வந்து நம்ம நாடார் பேரவை இவங்க எல்லாம் தனித்தனியா கேட்டா கருணாநிதி ஸ்டாலின் அவர்களுக்கு பிரச்சனையே இல்ல இவர்கள் எல்லோரையும்

என்னடா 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 என்ன மருத்துவர் வன்னியர் சமூகம் கேக்குது என்ன கொஞ்சம் என்ன இந்த கூட்டத்துக்கான சிக்கல் அவங்க நடத்தினா தனித்தனியா நீ கேட்டுக்கோ ஒன்னா மட்டும் வந்து சேர்ந்து நின்று கேட்டுறாதான் இருக்க கூடாது நானே இங்க இருக்கிறேன் நீ எல்லாம் ஒன்னா இட்டா ரொம்ப தூரம் இல்லை இதோ இருக்கிறது ஓங்கோல் இந்த பஞ்சமி விஷயம் இன்று